நடிகை soundarya அவர்களுடைய மரணம் இயற்கையானது அல்ல அப்படின்னும் நடிகர் மோகன் பாபுவுக்கு இதுல சம்பந்தம் இருக்கு அப்படின்னும் அவர் கொலை செய்யப்பட்டதாகவும் ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தர் புகார் கொடுத்த விஷயம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஆந்திர மாநிலம் கம்மம் என்கிற மாவட்டத்தை சேர்ந்த சிட்டிமல்லு நடிகை சௌந்தர்யாவுடைய மரணம் விபத்தல்ல, சௌந்தர்யாவுடைய ஜல்பள்ளி கிராமத்துல இருக்கக்கூடிய நிலத்தை மோகன் பாபு பெற நினைச்சிருக்காரு. அந்த நிலத்தை சௌந்தர்யாவுடைய சகோதரர் அமர்நாத் விற்பனை செய்யறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அவருடைய மரணத்துக்கு பின்னாடி அந்த நிலத்தை விற்பனை செய்யுமாறு அழுத்தம் கொடுத்து சட்டவிரோதமா அந்த நிலத்தை மோகன் பாபு ஆக்கிரமித்திருக்காரு அப்படின்னு புகார் சொல்லியிருக்காரு. கம்மம் கிராமத்தின் உதவி கமிஷனர், அது மட்டும் இல்லாம மாவட்ட அலுவலர் என ரெண்டு பேர்கிட்டையும் புகார் அளித்து அரசாங்கம் அந்த நிலத்தை கையகப்படுத்தி ஆசிரமத்துக்கும் ராணுவ அதிகாரிகளுடைய குடும்பத்தினருக்கும் வழங்குமாறு கோரிக்கையும் விடுத்திருக்காரு. இந்த புகார்ல மோகன் பாபுவுக்கும் அவருடைய இளைய மகன் மஞ்சு மனோஜுக்கும் இடையேயான மோதலையும் மஞ்சு மனோஜுக்கு நிதி கோரியும் இந்த மனுவுல சிட்டிமல்லு குறிப்பிட்டிருக்காரு. இந்த விஷயம் ஆந்திர மாநிலத்திலையும் சினிமா வட்டாரத்திலையும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.